வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். karthigai deepam சீரியலில் deepa கதாபாத்திரத்தில் நடித்தவங்க தான் arthika அவங்க. இவங்களுக்கு இதுதான் முதல் சீரியல்னாலும் ரொம்பவும் சூப்பராக இந்த சீரியலில் இவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. arthika அவங்க karthigai deepam சீரியலிருந்தே விலகக்கூடாது, அவங்க தொடர்ந்து நடிக்கணும்னு arthika அவங்களோட ஃபேன்ஸுமே சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் கதையின் காரணமாக அவங்க சீரியல் விட்டு விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. இந்த நிலையில் arthika அவங்க இப்போது ஒரு புது சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. வர்ற ஜனவரி மாதத்துலேருந்து arthika அவங்க அந்த புது சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்கன்ற தகவல் இப்போது உறுதியாயிருக்கு. விஜய் டிவியில் தான் அந்த சீரியல் ஒளிபரப்பாக போகிறதாகவும் ஒரு தகவல் இப்போ வெளியிட்டிருக்கு. arthika அவங்க புது சீரியலில் மீண்டும் தமிழில் வரப்போகிறது ரசிகர்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. உங்களுக்கு arthika அவங்க திரும்பியும் கம்பேக் கொடுத்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.